ஹாப்பியாக இருக்குது எம்ஜிஆரோட இது பார்க்கறதுக்கு, ஃபிலிம் பார்க்கறதுக்கு. ரொம்ப நாள் கழிச்சு ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். கூடவே ஒரு சாரீ, mgr கலருக்கு மேட்சிங்காக ஒரு சாரீ கொடுத்துருக்காங்க. mgr பேரவைக்கு நன்றி.
mgr படத்துக்கு வந்தோம், நல்லா இருந்தது படம். நாங்கள் பார்த்தோம், எங்களுக்கு ஒரு புடவை கொடுத்துக்கிறாரு.
mgr படத்துக்கு வந்தோம், சூப்பர்ப்பா, சூப்பர் சூப்பராக பார்த்துட்டு நல்லா வந்தோம். வயிற்றுக்காக மனசு சைக்கிள் ஆடு பாரு, ஆடி முடிச்சு இறங்கி வந்தா அப்போதாண்டா சோறு.
தலைவரோட படத்தை வந்து 50 வருடங்களுக்கு பிறகு மறுபடியும் மறு திரையீடு பண்ணியிருக்காங்க. அதை பார்க்கறதுக்கு பெரிய பாக்கியம் இருக்கணும். அந்த பாக்கியம் எனக்கும் கிடைச்சிருக்குது. இன்னைக்கு வந்து பார்த்தா வெளியில பார்த்தீங்கன்னா பேனர் இப்படி ஒரு யானை மாதிரியே ஒன்று பண்ணி வச்சிருந்தாங்க. அது இல்லாமல் பெண்களுக்கு வந்து புடவை கொடுத்தாங்க. பல mgr எப்படி தான தர்மம் பண்ணாரோ அதே மாதிரி தான தர்மத்தோட இந்த படத்தோட ஷோ ஆரம்பிச்சாங்க.
நான் சின்ன வயசுல பார்த்த படம், அதுக்கப்புறம் நிறைய தடவை டிவில எல்லாம் நிறைய தடவை பார்த்துருக்குறேன். அந்த படத்தை இன்னைக்கு வந்து நான் ஆல்பர்ட் தேட்டரில் பார்க்க வந்தது வந்து ரொம்ப சந்தோஷம். ஆல்பர்ட் தேட்டருக்கே நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கிறேன். என்னோட நண்பர் ctt, அதாவது சென்னை தமிழ் ட்ரெண்டிங்கோட நண்பர் ராஜு, அப்புறம் உலக mgr பேரவை, ஏற்கனவே மக்களுக்கெல்லாம் பேக்கு கொடுக்குற நிகழ்ச்சி, அதாவது ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம் பேக் கொடுக்குற நிகழ்ச்சிக்கெல்லாம் என்ன அழைச்சிருந்தாங்க. நான் வந்திருந்தேன். சூப்பராக இருந்த அந்த நிகழ்ச்சி, சூப்பர் ஹிட் நிகழ்ச்சி அது.
எப்பவுமே எங்க காலத்துல இருந்து நாங்க என்னைக்கு அவரை நினைச்சோமோ அன்னில இருந்து நான் இது வரைக்கும்.
உலக mgr படம் சார்பாக நான் பேசுகிறேன். ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன் இது மாதிரி தேட்டரில். நல்ல எக்ஸ்பீரியன்ஸு, நல்லாவும் கவனிச்சாங்க இங்கே. சூப்பராக இருந்தது. ரொம்ப thanks for Raju and team.
mgr நிலைச்சு நிற்காரு. இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும். ஆனா இந்த படத்தை மொத்தக்கிட்டே ஸ்பான்சர் கொடுத்துருக்காரு பாருங்க, அவர் மிகப்பெரிய thanks. இப்படிங்க ஒரு கிளாஸ் தான் கொடுக்கலாம். அதாவது அவ்வளோ டிக்கெட்டு ஒரு தனி மனிதன் வாங்கி செலவு பண்ணி கொடுத்து ரசிகர் அவர் என்னோட வெறி பிடிச்ச ரசிகனாக இருப்பார் போல எம்ஜிஆருக்கு.
புரட்சி தலைவர் mgr பார்க்க திருப்பி மீண்டும் உயிரோட வந்த மாதிரி இருக்கு. இந்த நடத்தி கொடுத்தவருக்கு ரொம்ப நன்றி.
எத்தனையோ படம் ரிலீஸ் ஆயிருக்குது. என்ன இதை விட ஒரு புரட்சி தலைவருடைய படங்கன்னா ஒரு சிறப்பான படம் தான். நல்ல கருத்துக்கள், நல்ல இது. இன்னைய கலைஞர்களுக்கு நடிகர்களுக்கு அந்த எச்சான இது கிடையாது. கருத்து சொல்றதுக்கான தலைவர் கிடையாது. அது ஒரே ஒரு புரட்சி தலைவர் mgr மட்டும்தான்.
பாட்டு 3 முறை போட்டீங்க, ரொம்ப thanks. சூப்பரா இருந்தது படம்.
உலக mgr பேரவையில் சேர்ந்து நடத்துகிற Sorry எடுத்துக்க, சாரி கொடுத்தாங்க.
செம்மையா இருந்தது. Super super. சாரிலாம் கொடுத்தீங்க.
ஆமாம், உலக mgr பேரவை இந்த நிகழ்ச்சி மூலியமாக நிறைய நாங்கள்
ஏன் அப்படி பாக்குறீங்க? ஒண்ணும் இல்ல தம்பி, இது அங்கமா இல்ல தங்கமா?
படிக்கல் போட்டு பாக்குறீங்க.
தம்பி, உங்க மன்னர தோட்டத்தை பார்த்த உடனே எனக்கு என்னுடைய பழைய மைனர் நினைப்பு வந்துடுச்சு. அப்பெல்லாம் எனக்கு எவ்வளவு பவர் தெரியுமா?
நம்ம குழந்தைய கொல்ல பார்த்தது. நல்ல நேரத்துக்கு நாங்க போலன்னா இந்நேரம் நம்ம சந்ததியே இல்லாம போயிருப்போம்.
நாம குழந்தைய தூக்கி இருக்கலாம், ஆனா நீ நினைக்கிற மாதிரி கொல்றதுக்காக இருக்கவே இருக்காது.
கொல்றதுக்காக இல்லைன்னா குழந்தைய பார்த்ததும் தண்ணி இடத்துக்கே ஓடி வரும். தும்பி கையால குழந்தைய
தலைவரோட படத்தை வந்து 50 வருடங்களுக்கு பிறகு மறுபடியும் மறு திரையீடு பண்ணியிருக்காங்க. அதை பார்க்கறதுக்கு பெரிய பாக்கியம் இருக்கணும். அந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்குது. இன்னைக்கு வந்து பார்த்தா வெளியில் பார்த்தீங்கன்னா பேனர் இப்படி ஒரு யானை மாதிரியே ஒன்று பண்ணி வச்சுருந்தாங்க. அது இல்லாமல் பெண்களுக்கு வந்து புடவை கொடுத்தாங்க. பல mgr எப்படி தான தர்மம் பண்ணாரோ அதே மாதிரி தான தர்மத்தோட இந்த படத்தோட ஷோ ஆரம்பிச்சாங்க. உள்ளே வந்தால் பிரமாதமான பிரிண்ட்டு, மக்கள் அவ்வளோ ரசிக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஓடி ஓடி உழைக்கணும் பாட்டை ரிப்பீட்டு கேட்டு 3 முறை போட்டாங்க. பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் இந்த காலத்தில் எந்த படத்தையும் பாட்டு இல்லை, கேட்கறதும் இல்லை, ஜனங்க பார்க்கறதும் இல்லை, பாட்டு பார்த்தா வந்து வெளில போயிடுவாங்க. இன்னைக்கு ரிப்பீட் கேட்டு 3 முறை பார்த்தா எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து mgr இறந்த பிறகு பிறந்திருப்பாங்க நினைக்கிறேன். அவங்களாம் கீழே இறங்கி டான்ஸ் ஆடுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு செலிப்ரேஷனை வந்து தலைவர் படத்துக்கு மட்டும்தான் பார்க்க முடியும். இப்பவும் பார்த்தீங்கன்னா அந்த படம் பார்க்குறப்ப பழைய நினைவுகள்லாம் வருது. அவ்வளோ அழகா இருக்கு படம் பார்க்கறதுக்கு. பிரிண்ட் அவ்வளோ சூப்பரா இருக்கு. தலைவரை பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு. பிரமாதமான க்ரௌடு இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாம் ரசிக்கிறாங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்களாம் இருக்கிறாங்க, 2K kids எல்லாம் இருக்காங்க, அவங்களாம் கூட ரசிக்கிறாங்க. ஒவ்வொரு சீனுக்கும் அவ்வளவு ரசிப்பு இங்க பிரமாதமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஸ்கிரீனிங் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்க்குறேன். உலகம் சுற்றும் வாலிபன் பார்த்தேன், அதுக்கப்புறம் நல்ல நேரம் தான் அந்த மாதிரி இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு ரிசப்ஷனை தமிழ்நாட்டு மக்கள் இன்னமும் தலைவர் கொடுக்குறாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகி 50 ஆண்டுகளுக்கு பிறகுன்றது இது ஒரு உலக சாதனைன்னா நிச்சயமாக மறுக்க முடியாது. இந்த புகழ் தலைவருக்கு மட்டும். இந்த ஷோவை ஆர்கனைஸ் பண்ண தலைவரோட ரசிகர்களுக்கு என்னோட நன்றியை நான் தெரிவித்துக்க கடமைப்பட்டிருக்கேன். இந்த ஷோ வந்து பிரான்ஸ் mgr பேரவை, அகில உலக mgr பேரவை, அமீரக mgr பேரவை இவங்களோட சேர்ந்து ctt சேனலோடைய ராஜு ஆர்கனைஸ் பண்ணியிருக்காரு. அவ்வளோ பிரமாதமா பண்ணியிருக்கிறாரு. இவங்களுக்கு எல்லாமே mgr ரசிகன்ற முறையில என்னோட நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடி பாடி நடக்கணும், அன்பை நாளும் விதைக்கணும், ஓடி ஓடி உழைக்கணும். சூப்பர் படம். நான் சின்ன வயசுல பார்த்த படம். அதுக்கப்புறம் நிறைய தடவை டிவில எல்லாம் நிறைய தடவை பார்த்துருக்கிறேன். அந்த படத்தை இன்னைக்கு வந்து நான் ஆல்பர்ட் தேட்டர்ல பார்க்க வந்தது வந்து ரொம்ப சந்தோஷம். ஆல்பர்ட் தேட்டருக்கே நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கிறேன். என்னோட நண்பர் ctt, அதாவது சென்னை தமிழ் ட்ரெண்டிங்கோட நண்பர் ராஜு, அப்புறம் உலக mgr பேரவை. ஏற்கனவே மக்களுக்கெல்லாம் பேக்கு கொடுக்குற நிகழ்ச்சி, அதாவது ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம் பேக் கொடுக்குற நிகழ்ச்சிக்கெல்லாம் என்ன அழைச்சிருந்தாங்க. நான் வந்திருந்தேன். சூப்பரா இருந்த அந்த நிகழ்ச்சி, சூப்பர் ஹிட் நிகழ்ச்சி அது. அதுக்கு வந்து முதல்ல mgr பேரவையில் இருக்கிற எல்லா உறுப்பினர்களுக்கும் உலகெங்கும் உள்ள mgr பக்தர்கள் தான் சொல்லுவேன். mgr ரசிகர்கள் எல்லாருமே இப்போதைக்கு mgr பக்தர்கள் தான். உண்மையில அதாவது mgr மறைந்து வந்து கிட்டத்தட்ட ஒரு 35 வருடங்களுக்கு மேலாச்சு. வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார், மாபெரும் வீரர், மானம் காத்தோர், சரித்திரம் தன்னிலே நிற்கின்றார்னு சொல்லுவாங்க. அது புரட்சி தலைவருக்காக எழுதின பாட்டு. அதை வந்து இன்னைக்கு அவரோட பக்தர்கள், அவரோட தொண்டர்கள், அவரோட ரசிகர்கள் எல்லாருமே வந்து நிறைவேற்றிட்டு இருக்காங்க. இன்னைக்கு என்னோட நண்பர் கூட ஆல்பர்ட் தேட்டர்ல அத்தனை பேருக்கு டிக்கெட் எடுத்து கொடுத்து படம் பார்க்க வச்சு எல்லாருக்கும் என்னென்ன உண்டு பண்ணாரு. அப்புறம் புடவை எத்தனையோ பேருக்கு வந்து புடவை நானும் என் கையால கொடுத்துருக்கிறேன். உண்மையிலே எனக்கே வந்து ஒரு நெகிழ்வான தருணம் இது. இந்த நிகழ்வுக்கு என்ன அழைத்த என்னோட நண்பர் ctt Raju அவர்களுக்கும் உலக mgr பேரவைக்கும் மற்றும் உங்க எல்லாருக்கும், அதாவது இப்ப நீங்க வீடியோல பார்த்துட்டு இருப்பீங்க, நீங்களும் உங்களால முடிஞ்ச அளவுக்கு mgr பக்தர்களா இருக்கிறதுக்கு உண்டான ஒரே தகுதி எல்லாரும் ஆளுக்கு 1% உதவி இந்த மக்களுக்கு, இந்த சமுதாயத்துக்கு நீங்க கொடுத்தாலே அது வந்து நான் ஒரு mgr ரசிகன் அப்படிங்கிறதுல பெருமையா சொல்லலாம். ஏன்னா நானும் அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கேன். நான் நிறைய பேருக்கு சாப்பாடு போட்டுட்டு இருக்கேன். நான் உடல் உறுப்பு தானம் பண்ணியிருக்கிறேன். 25 தடவைக்கு மேல ரத்தம் கொடுத்துருக்கிறேன். இதெல்லாம் வந்து எனக்கு mgr பிடிச்சதுனால மட்டும் இல்ல, சின்ன வயசுல இருந்து mgr படங்கள் பார்த்து வளர்ந்ததுனால அந்த ஒரு ஈகை குணம், எல்லாரும் தனக்குள்ள தன்னை ஒரு mgr மாதிரியே நினைச்சு வாழ்வாங்க. அது நான் மட்டும் இல்ல, எல்லா mgr ரசிகர்களும் அப்படிதான். அது சினிமால ஜெயிச்ச சத்யராஜ் சார் ஆகட்டும், மயில்சாமி அண்ணன் ஆகட்டும், பாண்டியராஜன் சார் ஆகட்டும், எல்லா இன்னைக்கு இருக்கிற எல்லா நடிகருமே mgr படங்கள் பார்த்து வளர்ந்தவங்க தான். அவங்க எல்லாருமே நிறைய பேர் இந்த சொசைட்டிக்கு நல்லது பண்றாங்க. நல்லது பண்றதுக்கு பெரிய தகுதியெல்லாம் வேண்டாம். ஒரு கூலி வேலை செஞ்சா கூட நீங்க நல்லது பண்ணலாம். 4 இட்லி ஒருத்தருக்கு வாங்கி ஒரு பொட்டலம் கொடுத்தா கூட நீங்க உண்மையான mgr ரசிகர். புரியுதுங்களா? ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு நோட்டும் ஒரு பென்சில் வாங்கி கொடுத்தாலே நீங்க உண்மையான mgr ரசிகர். இதை நீங்க தொடர்ந்து செய்வீங்கன்னு நான் நம்புறேன். இந்த நிகழ்வுக்கு அழைத்த ராஜுவுக்கு எத்தனை தடவை நன்றி சொன்னாலும் ஈடாகாது. Thank you, thank you so much.
ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எம்ஜிஆரோட இது பார்க்கறதுக்கு, ஃபிலிம் பார்க்கறதுக்கு. ரொம்ப நாள் கழிச்சு ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். கூடவே ஒரு saree, mgr கலருக்கு மேட்சிங்காக ஒரு saree கொடுத்துருக்காங்க. செம்ம ஃபன்னாக இருந்தது. உலக mgr பேரவை அந்த இதுனால நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபிலிம் நல்லா ஃபன்னாக இருந்தது. நல்லா ஹாப்பியாக என்ஜாய் பண்ணோம். எலிஃபெண்ட்லாம் வெளில வச்சுருந்தாங்க, அதுவும் நல்லா ரியலிஸ்டிக்காக இருந்தது. நல்லா ஹாப்பியாக ஜாலியாக ஃபன்னாக இருந்தது. உலக mgr பேரவைக்கு நன்றி.
mgr படத்துக்கு வந்தோம், நல்லா இருந்தது படம். நாங்கள் பார்த்தோம், எங்களுக்கு ஒரு புடவை கொடுத்துக்கிறாரு.
mgr படத்துக்கு வந்தோம், சூப்பர்ப்பா, சூப்பர், சூப்பரா பார்த்துட்டு நல்லா வந்தோம். மைத்துக்காக மனசு சைக்கிள் ஆடு பாரு, ஆடி முடிச்சு இறங்கி வந்தா அப்போதாண்டா சோறு. இந்த பாடு சொல்லுறதை கேட்டு அத்தனை பேருமே காட்டு. இந்த அம்மாவை கேளு, ஐயா யாரு சொல்லிக் கொடு. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வணக்கம். இன்றைய தினம் வந்துட்டு nalla neram படம் வந்துட்டு அனைத்து உலக mgr ரசிகர் மன்ற சார்பாகவும் பேரவையின் சார்பாகவும் இந்த பகுதியில் உள்ள வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை போன்ற பகுதியில் உள்ள இளைஞர்களுக்கும் பெரியோர்களுக்கும் இந்த nalla neram என்ற ஒரு படத்தை பார்க்கும்போது ஒரு நல்ல நேரம் அமைந்தது போல உள்ளங்களில் பூரிப்பு அடைவது போல இருந்தது. இந்த நேரத்திலே நான் என்னுடைய சார்பாக ஒரு 30 நபர்களை அழைத்து வந்து mgr பெத்தர்களை இங்கு கோஷமிட்டு கரகோஷமிட்டு இந்த படத்தை பார்த்து கண்டு களித்தார்கள். அதே போல நண்பர் ஆனந்தன் அவர்கள் வேசர்பாடி பகுதியில் இருப்பவர்களை அழைத்து வந்து பெண்களுக்கு புடவைகள் மற்றும் நல்ல ஒரு காரியங்களை செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய அன்பு தம்பி அவர்களுக்கும் ராஜி அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நேரத்தில் நன்றி சொல்ல CCTV channel அவர்களுக்கு நான் இந்த நேரத்திலே நன்றி கூறி, அடுத்தபடியாக இது போன்ற படங்களையும் நல்ல படங்களை அவருடைய எம்ஜிஆருடைய ஒளி விளக்கு, மன்னாதி மன்னன் போன்ற படங்களை மக்களுக்கு மத்தியிலே அவருடைய கருத்து கூர்வைகள் செலுத்துமாறு அவர்களை பணிவோடு கேட்டுக்கொண்டு வாய்ப்பு கூறியதுக்கு நன்றி, வணக்கம்.
mgr நிலைச்சு நிற்காரு. இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும். அதாவது எனக்கு ஆசை, நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் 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 ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடி பாடி நடக்கணும், அன்பை நாளும் வளர்க்கணும். அதாவது இந்த பொருள் கொண்ட பேர்கள் மனம் கொள்வதில்லை, தரும் கைகள் தேடி பொருள் வந்ததில்லை. ஆனா இந்த படத்தை மொத்தக்கிட்டே ஸ்பான்சர் கொடுத்துருக்காரு பாருங்க, அவர் மிகப்பெரிய thanks. இப்படிங்க ஒரு கிளாஸ் தான் கொடுக்கலாம். அதாவது அவ்வளோ டிக்கெட்டு ஒரு தனி மனிதன் வாங்கி செலவு பண்ணி கொடுத்து ரசிகர் அவர் என்னோட வெறி பிடிச்ச ரசிகனாக இருப்பார் போகுது எம்ஜிஆருக்கு.
யானை வச்சு
அது யானையை வச்சு அந்த யானையோட போட்டோலாம் வருது, அந்த படத்தை புடவை கொடுத்துட்டு ஸ்வீட்ஸ் கொடுத்துட்டு ஒரு உற்சாகம். அவர் யாரையும் கண்ணில் பார்க்க முடியல. அதுதாங்க வலது கை கொடுப்பது இல்லைங்க, வலது கை கொடுப்பது இடது கை தெரியாது, யார் கொடுத்தாங்க தெரியல.
கடவுளை கண்ணில் பார்க்க முடியுமா?
அவரை நேரில் பார்த்தா ஒரு ஆறுதல், அவர் thanks பண்ண ஆசை வெயிட் பண்ணதான். இன்ன வரைக்கும் யாரும் எனக்கு தெரியல. அவரு அந்த புண்ணியம் வாழ்க வாழ்க. மீண்டும் இவ்வளோ பல டிக்கெட்லாம் வாங்கி கொடுத்து mgr உற்சாகப்படுத்தி பொதுமக்கள் நிறைய பேர் வந்துருக்காங்க இன்னைக்கு. லேடிஸ்லாம் லாஸ்ட் டைம் மலைக்கிழமை திரும்பி போனவங்கலாம் இன்னைக்கு வந்து ரொம்ப உற்சாக உள்ளத்தோட இந்த படம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பிரமாதமான ஒரு கான்செப்ட் தான் அது. அதான் ரெண்டு பேரும் வந்தோம் ஒன்றா, திரும்பி போயிட்டோம். அப்புறம் நம்ம ஹேண்டிகேப்டாக இருந்தார் மோட்டர் பைக்கில். அவரை பார்த்து எனக்கு கொடுத்துட்டு போனேன். நான் ஒன்று தான் ரெண்டு பேர் தான் கொடுத்துட்டாரு. Thanks to அந்த உலக பெரிய mgr மன்றத்துக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். CTT சேனலுக்கு அதோட மனமாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க மகிழ்ச்சி, நன்றி. Thank you.
ஆகட்டுண்டா தம்பி ராஜா நடராஜா, மெதுவா தள்ளையா பதமா செல்லையா. ஆகட்டுண்டா தம்பி ராஜா நடராஜா, மெதுவா தள்ளையா பதமா செல்லையா.